தெரில, லைவ் கட் ஆயிடுச்சு. ஏதோ கை டச் ஆகி, sorry. Hi hi. Live cut ஆயிடுச்சு. ஏதோ பேசிட்டே கை டச் பண்ணேன், கட் ஆயிடுச்சு. சாரி. ஹாய். இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். ஹாய் ஹாய். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? புதுசாக வரவங்க நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. நீ என்ன செய்கிற செய்து கொண்டிருக்கே? நான் எதுவும் செய்யலை, உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அத்தாச்சி நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நானும் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் அக்கா, உங்கள் ஊர் என்ன ஊர்? எங்கள் ஊர் வேலூர். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
கிழிஞ்ச சட்டக்காரி என்ன ஹாய் ஹாய், உங்கள் பெயர் என்ன? என் பேர் கோமலா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு ஒன்பது இருபதுக்கு லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். இன்றைக்கி கொஞ்சம் முடியல, டயர்டாக இருக்குது. நாளைக்கு பேசுகிறேன். எல்லோருக்கும் குட் நைட், பாய். புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. நன்றி நன்றி. இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.